சரி சார், விளக்கு
நீ ஒரு விளக்கு போட்டுமா? ஹரிணி ஒரு விளக்கு.
போடுங்க.
அம்மா நீ ஒன்று போடு, ஹரிணி ஒன்று போட்டோம். பூ வந்து
அதில் ரெண்டு தட்டை இருக்குதுல்ல.
அதாம்மா, இந்த விளக்கு ஹரிணி போட்டுட்டு இந்த விளக்கு போடு. அங்கே விளக்கு போட உள்ள விளக்கு போட விட மாட்டாங்களா? அங்கே பூ வச்சிருவீங்க சரியா? சாமி இங்கே ரெண்டு பேரும் விளக்கு போட்டுருங்க. பூ உள்ளே இருக்க சாமி பூ வச்சிடலாம். ஆ, ஏன்னா அங்கே விளக்கு போட விட மாட்டாங்க. அங்கே பூ வச்சுக்கலாம். இங்கே விளக்கு போ சாமி, ஆயா
நீ போ போ.
சி ஆயா இருக்கு சாமி, ஆயா போடுங்க.
நான் இங்கே இருக்குது வாங்க.
இருக்கு போ.
அதில் பற்ற வைக்காதீங்க. நீங்கள் இது உங்கள் இதில் பற்ற வைக்கணும்.
ஓ, நல்ல பக்கம்.
ஆமாம், உங்கள் நெருப்பு இன்னும் வாங்கி பற்ற வைங்க.
எப்படி?
நம்ம தான் முடியும்.
அதே மாதிரி இங்கே இருக்கிற மஞ்சள்லாம் எடுக்கக்கூடாது. அவங்கவுங்க கஷ்டத்துக்கு போட்டிருப்பாங்க.
ம்.
உங்களுக்கு மஞ்சள் வந்து முன்னாடி வேணால் சேரில் வச்சுருப்பாங்க, அதை எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க.
அதை எடுத்துக்கணும்.
அது பூஜை பண்ணது. இது வந்து அவங்கவுங்க கஷ்டத்துக்கு வைக்கிறாங்க.
ஆ,
அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த கையில் உங்கள் தலையை வச்சு உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள், அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க.
ம்.
அந்த கை வந்து அதுக்கு தான் வச்சுருக்கிறது.
நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி வரோம். ஓ சரி.
நீங்கள் உங்களோட நீங்கள் தலையை வச்சாவே உங்களோட வைப்ரேட் தெரியும்.
அந்த கையிலையா?
இந்த கை மேலே நம்ம தலை வச்சு நம்ம கஷ்டத்தை சொல்கிறது.
அந்த ஆமாம், உங்களோட குறைகள் என்ன கஷ்டம் இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ குயிக்காக நிவர்த்தி பண்ணுவாங்களோ பண்ணி வச்சுருவாங்க.
அம்மா அத்தை கும்பிடு.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, கூப்பிடு தங்கம், அம்மா கூப்பிடு, கூப்பிடு, வா கூப்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
என்னாச்சு என்னாச்சு?
சரி சரி, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா.
லப்பர் வச்சு, லப்பர் வச்சுக்க.
சரி சரி, ஆ ஆ சரிப்பா. ஆ ஆ ஆ ஆ என்னப்பா? ஆ என்னடி தங்கம்? ஆ சாமி கும்பிடலாமா? சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
என்ன எங்கள் அம்மாட்ட?
விளக்கெடுத்து கீழே வச்சுட்டு அந்த அட்டையை எடுத்துடுங்க.
ஆ
கீழே கிடந்த இதை எடுத்துடுங்க. விளக்கு கீழே வச்சு.
விளக்கு எடுத்து சுற்றி வச்சுருக்கேன்.
பாத்ரூம்
சுற்றி போடுங்க.
அப்படியா?
எப்பயுமே
ஓடு ஓடு ஓடு. சரி, என்னடி தங்கம்?
விளக்கு எடுத்து
சோறுப்பா சோறு சோறு சோறு
எப்படி?
சார் என்ன என்னப்பா தங்கடி? சார் சாமி கும்பிடலாமா? அம்மா கும்பிடலாமா? லலலா சே சே லலலா சே சே.
ஆள் வேணாமா? திறக்கல.
அப்படியா தங்கம்? சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு தங்கம்.
ம். போய் சாமி போய் தம்பி. ஓ ஓ ஓ சரி ஓப்பா.
கும்பிடுங்க. கும்பிடு.
சாமி சாமி.
அந்த மாதிரி
யார் அடிச்சது தம்பிங்க? யார் அடிச்சது? சோறு சோறுப்பா சோறுப்பா சோறுப்பா. தங்க யாருக்கு படிச்சது? ஓரிப்பா ஓரிப்பா சோறுப்பா சோறுப்பா. இங்க பாரு, இங்க பாரு. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. என்ன சொன்னேன்? யாரு யாரு யாருப்பா தம்பி? யார் இருக்கா? அதுக்குள்ள யார் அடிச்சா? யார் அடிச்சா? ஆ, தம்பி யார் அடிச்சா? ம் ம் ம். யார் அடிச்சா தம்பியா?
கொஞ்சம்
இந்த அக்கா பாரு, அக்கா பாரு, அக்கா பாரு, அக்கா பாரு.
ஓய், என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்?
ம்.
அம்மா
தலையை வச்சு கும்பிட்டு
என்ன வந்து.
கும்பிடு, பாருங்க, சாமி கும்பிடு.
தம்பி அப்படியே கீழே போட்டு எடுத்துறீங்களா? கீழே தம்பி போட்டு எடுத்துறீங்களா?
கத்துமா?
ம், கத்த மாட்டான். ஏதோ ஒரு டைம் கத்துவான். ஆ, இங்கே போட்டு
ம்.
கரெக்டாகவே சம்பவம் பண்ணியிருக்குது.
கையை அந்தாண்ட நவுத்தி
ஆ ஆ பார்த்துருங்க.
அங்கதான்
டேய், அம்மாவை பாரு, அம்மாவை பாரு. தண்ணி விழுந்து கும்பிட்டியா சாமி?
கண்ண முடியல.
கிளம்பலாம்.